Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் வில்லியாக அறிமுகமாகி இப்போ ஹீரோயினாக கலக்கிட்டு இருக்க ஒரு நடிகை தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட விஜய் அர்ச்சனா. அர்ச்சனா அப்படிங்கிற கேரக்டர்லேயே தான் இவங்க நடிச்சிருந்தாங்க. ஒரு ஒரு வில்லத்தனமான வில்லியாக நடிச்சிருந்தாங்க. ரொம்பவே பயங்கரமான ஒரு வில்லி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ராஜாராணி டூவில் இவங்களோட ரோல் நெகட்டிவாகவே ப்ரொடெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சீரியலை விட்டு விலகினாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸில் வாய்ப்பு கிடச்சி பிக் பாஸ்க்கும் போனாங்க. வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக இருந்தாலும் இவங்கள மோஸ்ட்டாக எல்லாருக்குமே பிடிச்சி நல்ல ஓட்டிங்லாம் போட்டு இவங்க அந்த பிக் பாஸ் டைட்டிலையும் வின் பண்ணிட்டு வெளியில் வந்தாங்க. நிறைய பேரோட அன்பை வந்து சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒர்க் இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லி, அப்கமிங் project அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. கூட இருக்கிற பர்சன் யார் அப்படின்னு தெரியல. ஏன்னா ரொம்ப நைட்டில் எடுத்திருக்க மாதிரி இருக்குது. அவங்களோட நிழல் மட்டும்தான் தெரியறதுனால ஒன்று அர்ச்சனா அர்ச்சனா ஷேர் பண்ணதுனால அது கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இன்னொருத்தர் யார் அப்படின்னு தெரியலை. இன்னொருத்தர் வந்து ஏதோ விஜய் டிவி ஹீரோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த ஷேடோவை வச்சு கெஸ் பண்ண முடியலை. உங்களில் யாராவது அந்த ஷேடோவை வச்சு கெஸ் பண்ண முடிஞ்சால் சொல்லுங்கள், யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, கொஞ்ச நாள் முன்னாடி இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் மூவிஸோட பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மூவியாக கூட இருக்கலாம், இல்லை வெப் சீரிஸ், ஆல்பம் சாங் அந்த மாதிரி ஏதாவதும் இருக்கலாம். என்ன அப்படிங்கிறத பற்றி அவங்களா அப்டேட் கொடுக்கும்போது தான் தெரியும். ரீசெண்டாக அவங்க ஒரு சிங்கராகவும் அறிமுகமாயிருக்காங்க, ஆல்பம் சாங்லாம் பாடி. வாழ்த்துக்கள் அர்ச்சனா, உங்களோட புது projectக்கு. யாராக இருப்பார் அவர் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.